வணக்கம் நண்பர்களே, welcome back to Sri Sankari medical. மருந்துகளின் தகவல்களை உங்கள் விரல் நுனியில் அறிய சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் dapagliflozin மற்றும் vildagliptin, இவை இரண்டும் சேர்ந்து ஒரே டேப்லெட்டில் இருக்கும். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட்டு dapagliflozin, இது டைப் 2 சர்க்கரை நோய்க்கு பயன்படுத்தப்படுகிறது. இது குறிப்பிட்ட வயதில் பெரியவர்களுக்கு உடல் சாதாரணமாக இன்சுலின் உற்பத்தி செய்யாது. இந்த நிலையில் இரத்த சர்க்கரை அதிகமாக இருக்கும் நிலை எனப்படும். இது சிறுநீரகத்தில் வேலை செய்கிறது. சிறுநீர் கழிக்கும் போது உடலில் இருந்து வெளியேற்றப்படும் சர்க்கரையின் அளவை அதிகரிக்கிறது. மற்ற சர்க்கரை மருந்துகளுடன் இந்த dapagliflozin எடுக்கும்போது இரத்த சர்க்கரை குறைவு ஏற்படலாம். vildagliptin, இந்த vildagliptin DPP-4 எனப்படும். இது டைபெப்டைல் பெப்டிடேஸ் எனப்படும் சர்க்கரை நோயை நிர்வகிப்பதில் தினசரி பயன்படுத்தப்படும். இது ஒரு தடுப்பானாக இந்த கண்டென்ட் என்னென்ன பிராண்டு நேமில் வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஜால்ரா டிபி USV கம்பெனியில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. டார்க்லிப் டி இது டோரட் கம்பெனியில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. டேபாரில் V10 இது இன்டாஸ் கம்பெனியில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. கிளிப்டா கிரேட் D10 இது மேன்கைண்ட் கம்பெனியில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இது எல்லாமே ஒரு ஸ்ட்ரிப்பு 10 டேப்லெட் இருக்கும். இதோட மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன், செயல்படும் விதம். இந்த dapagliflozin மற்றும் vildagliptin இந்த கலவை மருந்து இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவும் ஒரு கூட்டு மருந்து ஆகும். இது சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட டைப் 2 நீரிழிவு நோய்க்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த dapagliflozin சிறுநீரில் குளுக்கோஸ் வெளியேற்றத்தை அதிகரிக்கிறது மற்றும் இரத்த குளுக்கோஸ் அளவு வகையான இந்த vildagliptin கல்லீரலில் உற்பத்தி செய்யப்படும் குளுக்கோஸின் அளவை குறைக்கிறது. இன்சுலின் அளவை உயர்த்தி குளுக்கோகானின் அளவை குறைப்பதன் மூலம் இந்த vildagliptin செயல்படுகிறது. இந்த வில்டாகிளிப்டினுடன் டெஃப்ளோசகாட் என்னும் மருந்தை எடுத்துக்கொள்ளும் போது ஹைப்பர் கிளைசீமியாவின் ஆபத்து அதிகரிக்கலாம். இந்த dapagliflozin மற்றும் vildagliptin மருந்தை எந்த நேரத்திலும் உணவுடனோ அல்லது உணவு இல்லாமலோ எடுத்துக்கொள்ளலாம். இதை தினமும் ஒரே நேரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் மருத்துவரிடம் கேட்காமல் எடுத்துக்கொள்வதை நிறுத்தாதீர்கள். இந்த டைப் 2 நீரிழிவு நோய்க்கான அறிகுறிகள். இந்த நீரிழிவு நோய் ஆரம்பத்தில் அறிகுறி இல்லாமல் இருக்கும். அதாவது நீண்ட காலத்திற்கு அறிகுறிகளை காட்டாது, மிகவும் மெதுவான வேகத்தில் அறிகுறிகளை காட்டும். இருப்பினும் இந்த அறிகுறிகள் மிகவும் முக்கியமானவை. அடிக்கடி சிறுநீர் கழித்தல், அதிக தாகம் எடுத்தல், அதிகரித்த பசி, திடீரென எடை இழப்பு, மங்கலான பார்வை, சோர்வு, வெட்டுக்காயங்கள் தாமதமாக குணமாகும், காயங்களில் அடிக்கடி பூஞ்சை தொற்றுதல், கைகள் கால்களில் எரிச்சல், உணர்வின்மை, கூச்ச உணர்வு, கழுத்து மற்றும் அக்குள்கள் போன்ற பகுதிகளில் தோல்கள் கருமையாக மாறுவது.
நோய்க்கான காரணங்கள். இன்சுலின் என்பது கணையத்தால் உற்பத்தி செய்யப்படும் ஹார்மோன் ஆகும். கணையம் வயிற்றுக்கு கீழேயும் பின்புறமும் அமைந்துள்ளது. இன்சுலின் இரத்த சர்க்கரையை உடலின் செல்களுக்குள் நகர்த்த உதவுகிறது. குளுக்கோஸ் செல்களுக்குள் சேமிக்கப்பட்டு பின்னர் நம் செயல்பாடுகளுக்கு அந்த ஆற்றல் பயன்படுத்தப்படுகிறது. இந்த டைப் 2 நீரிழிவு நோயில் உடல் இன்சுலினுக்கு சரியாக செயல்படாது. உடல் இன்சுலினை எதிர்க்கிறது. இதனால் இரத்த குளுக்கோஸ் உயிரணுக்களான செல்களுக்கு சென்று ஆற்றலுக்காக சேமிக்கப்படுவதில்லை. குளுக்கோஸ் செல்களுக்குள் நுழைய முடியாத போது இரத்தத்தில் அதிக அளவு குளுக்கோஸ் உருவாகிறது. இது ஹைப்பர் கிளைசீமியா என்று அழைக்கப்படுகிறது. இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு அதிகரிக்கும் போது கணையம் அதிக இன்சுலின் வெளியிட தூண்டுகிறது. நீண்ட காலமாக கணையத்தால் உடலின் தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமான இன்சுலினை உற்பத்தி செய்ய முடியாது. இது டைப் 2 நீரிழிவு நோயின் அறிகுறிகளுக்கு வழிவகுக்கிறது. இதன் பக்க விளைவுகள்: பிறப்புறுப்பில் அலர்ஜி, சிறுநீர் பாதையில் நோய் தொற்றுதல், இரத்த குளுக்கோஸ் குறைந்து காணப்படுவது, தலை சுற்றல், நடுக்கம், தலைவலி, உடல் சோர்வு, குமட்டல், தோலில் சொறி ஏற்படுதல், முதுகுவலி இவை அனைத்தும் பக்க விளைவுகள். இதன் யூசேஜ் பற்றி பார்ப்போம். இது டைப் 2 நீரிழிவு நோய்க்கு சிகிச்சை அளிக்க சரியான உணவு மற்றும் உடற்பயிற்சியுடன் இந்த dapagliflozin மற்றும் vildagliptin பயன்படுத்தப்படுகிறது. இது இரத்த சர்க்கரை உறிஞ்சப்படுவதை தடுக்க சிறுநீரகத்தில் வேலை செய்கிறது. இந்த dapagliflozin யார் எடுக்கக்கூடாது? பின்வரும் நிலைகள் இருந்தால் இந்த டேபாகிளிஃப்ளோசினை எடுத்துக்கொள்ளாதீர்கள். இந்த dapagliflozin அல்லது டேபாகிளிஃப்ளோசினில் உள்ள ஏதேனும் பொருளுக்கு ஒவ்வாமை உள்ளது. கீழ்கண்ட ஒவ்வாமைகள் எதிர்வினையின் அறிகுறிகளாகும். தோல் வெடிப்பு, உங்கள் தோலில் உயர்ந்த சிவப்பு திட்டுக்கள், முகம், உதடுகள், நாக்கு மற்றும் தொண்டை வீக்கம், சுவாசிப்பதில் அல்லது விழுங்குவதில் சிரமம். இந்த அறிகுறிகள் ஏதேனும் இருந்தால் இந்த dapagliflozin உட்கொள்வதை நிறுத்திவிட்டு உங்கள் டாக்டரை அணுகவும். கர்ப்பமுற்ற தாய்மார்கள் கர்ப்பத்தின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது மாதங்களில் இந்த dapagliflozin பரிந்துரைக்கப்படுவதில்லை. கர்ப்பம் கண்டறியப்பட்டால் இந்த மருந்து நிறுத்தப்பட வேண்டும். கர்ப்ப காலத்தில் மோசமாக கட்டுப்படுத்தப்படும் நீரிழிவு பாதகமான விளைவுகளுக்கு தாய் மற்றும் கருவின் அபாயங்களை அதிகரிக்கிறது. அளவு மற்றும் எடுத்துக்கொள்ளும் விதம். இந்த dapagliflozin மற்றும் vildagliptin type 2 வகை நீரிழிவு நோயில் பெரியவர்கள் மற்றும் 10 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு இந்த dapagliflozin மற்றும் vildagliptin வழக்கமான டோசேஜ் 10 mg ஆகும். டாக்டர் உங்களுக்கு 5 mg ஆரம்பிக்கலாம்.